தோள்பட்டை வாதம். இந்த தோள்பட்டை வாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் வந்து பெரி ஆர்த்தட்டிக் ஷோல்டராக வரும். அதன் பிறகு இங்கே உள்ள ஜவ்வை பாதிச்சிரும். அடேசிவ் கேப்சுலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதை நம்ம பார்க்கல அப்படின்னா அது இன்னும் முத்தி போய் ஃப்ரோசன் ஷோல்டர் ஆகிடும். அதாவது ஒட்டுமொத்த இந்த டைனமிக் ஜாயிண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஷோல்டர் ஜாயிண்ட்டை வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து ஜாம் பண்ணிடும். அதை வந்து நம்ம ஃப்ரோசன் ஷோல்டர், தமிழில் உறைபனி மூட்டுன்னு சொல்கிறோம். இப்போ ஏன் தோள்பட்டை மூட்டை வந்து நம்ம அதிகமாக கவனிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு டைனமிக் ஜாயிண்ட்டு. ஏன் டைனமிக் ஜாயிண்ட்டுன்னு சொல்கிறோம்னா அது ஒரு 4 ஜாயிண்ட்டை உள்ளடக்கியது தான் இந்த தோள்பட்டை மூட்டு. பார்த்தீங்கன்னா glenohumeral joint, acromio clavicular joint, sterno clavicular joint, அதே மாதிரி ஸ்கேபுலோ தொராசிக் ஜாயிண்ட்டுன்னு பின்னாடி இந்த ஸ்கேபுலா வருதுல்ல, அந்த முக்கோண போன், அது சேர்ந்து தொராசிக் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட்டை உருவாகுது. இது எல்லாமே சேர்ந்து செயல்படக்கூடியது தான் தோள்பட்டை மூட்டு. அப்போ இது வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸையும் உள்ளடக்கியது. ஃப்ளெக்ஷன், எக்ஸ்டென்ஷன், அப்டக்ஷன், அடக்ஷன், அதே மாதிரி ரொட்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா ஃபங்க்ஷனை வந்து உள்ளடக்கியதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தோள்பட்டை மூட்டை வந்து நம்ம அதிகமாக கவனிக்கணும். அப்படி அதிகமாக கவனிக்கலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா மொத்தமாக உறைஞ்சிரும். அப்போ தோள்பட்டை வாதத்தின் மீது, இந்த தோள்பட்டை moottu வலியின் மீது நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் அந்த தோள்பட்டையே நினைக்கிற மாதிரி இருக்கும், வலி வந்து ஓவராக இருக்கும். பிரச்சனைக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அது வலிக்காது. ஆனால் தோள்பட்டை மூட்டு சிகிச்சை மட்டும் பார்த்தீங்கன்னா வலிக்கும் லேசா. அப்போ அந்த அளவுக்கு வந்து நார்மலாகவே வந்து அது வலிக்கக்கூடிய மூட்டு, நம்மளால் ஒரு பக்கமாக சாஞ்சி படுக்க முடியாது. அப்படின்னு ஒரு பக்கமாக சாஞ்சி படுக்கிறதுனால தான் இந்த தோள்பட்டை மூட்டு பிரச்சனையே வந்து அதிகமாகுது. நீங்கள் வந்து தோள்பட்டை மூட்டு பிரச்சனை உள்ளவங்க அந்த எந்த பக்கம் கம்ப்ளைண்ட்டோ அந்த பக்கம் சாஞ்சி படுக்கக்கூடாது. இது வந்து எதனால மேக்சிமம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே பக்கமாக படுக்கிறதுனால அந்த தோள்பட்டை மூட்டு தசைகள் சோர்வாகி அங்கே வந்து ரத்த ஓட்டம் குறைஞ்சி தான் இது வருது. இது அதிகமாக வந்து சர்க்கரை நோய் பிரச்சனை உள்ளவங்களை வந்து அதிகமாக பாதிக்குது. ஏன்னா அவங்க ஈஸியாக வந்து சோர்வாயிடும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அந்த தோள்பட்டை மூட்டு தசைகள் வந்து ஈஸியாக சோர்வாயிடும். அப்போ இந்த தோள்பட்டை மூட்டு பிரச்சனைன்றதை வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கவனிக்கணும். அப்படி இல்லைன்னா அது வந்து பெருசாகிக்கிட்டே போகும். இந்த தோள்பட்டை மூட்டு பிரச்சனைனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து அது இதயத்தையும் பாதிக்கும், அதன் ரத்த ஓட்டத்தையும் பாதிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா தோள்பட்டை மூட்டு பிரச்சனை இருந்துச்சுன்னா ஆரம்பத்திலே போய் நீங்கள் உங்கள் அருகில் உள்ள ஒரு பிசியோதெரபி மருத்துவர்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கணும். அதே மாதிரி அவங்க ஒரு பயிற்சி சொல்லி கொடுப்பாங்க, அந்த பயிற்சிகளையும் ஃபாலோ பண்ணால் சரியாயிடும். ஓகே, நான் வந்து நிறையா ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு இந்த தோள்பட்டை மூட்டு சரியாகலை அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்து ஃபிசியோதெரபியில் வந்து ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த தோள்பட்டை மூட்டுன்றது வந்து தோள்பட்டையை மட்டும் சார்ந்தது கிடையாது. உங்கள் முழங்கை மூட்டை அந்த தோள்பட்டை மூட்டு பாதிச்சிருக்கலாம், ரிஸ்ட் ஜாயிண்டை பாதிச்சிருக்கலாம், அது வழியாக போகிற நரம்பை பாதிச்சிருக்கலாம், இல்லை உங்களுடைய ஜாயிண்டோட அலைன்மெண்ட்டே மாறி இருக்கலாம். அப்போ இது மாதிரியெல்லாம் பெரிய லெவலில் பிரச்சனைக்குள்ள வந்து இந்த தோள்பட்டை மூட்டு பிரச்சனை வந்து வந்துடும். அதனால தான் இது வந்து தோள்பட்டை வாதம்னே நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு வாதம். அப்போ இந்த பிரச்சனையை நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட போகணும். அப்படின் போது நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த தோள்பட்டை மூட்டுனால கீழே உள்ள மூட்டுகள் பாதிச்சிருக்கா, அந்த எலும்பு பாதிச்சிருக்கா, நரம்பு டைட்டாக இருக்கா, அது வழியாக போகக்கூடிய நரம்புகள்லாம் சரியாக செயல்படுதா, அந்த தசைகளோட இறுக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, அங்கே மாதிரி ஃபேசியான்னு சொல்லுவோம். அதாவது நம்ம எலும்புக்கும் தசைக்கும் நடுவில் ஒரு ஜவ்வு மாதிரி ஒரு படலம் இருக்குல்ல, அது ஃபேசியா வந்து பாதிச்சு ஃபேசைட்டிஸாக மாறி இருக்கா அப்படின்றதெல்லாம், இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கான்றதெல்லாம் பார்த்து நம்ம அதை சில சிகிச்சைகள் மூலமாக ஒரே நாளில் கிளியர் பண்ணிடுவோம். கிளியர் பண்ணி நீங்கள் அந்த தோள்பட்டை மூட்டை அசைக்கிற மாதிரி மாற்றிடுவோம். அதன் பிறகு நாங்கள் ஸ்பெஷல் பயிற்சின்னு பிரத்யேக பயிற்சிகளை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்போம். அதே பயிற்சிகளை வந்து நீங்கள் முறையாக ஒரு 21 நாளோ ஒரு 45 நாளோ இல்லை சில பேருக்கு 2 மாதம் 3 மாதம் கூட தேவைப்படும். அது மாதிரி நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தரமாக அந்த இடத்தில் வலி இருந்ததே தெரியாமல் மாறிவிடும். சிலருக்கு ஒரு நாளில் கூட அந்த இடத்தில் வந்து வலி இருந்ததே தெரியாமல் மாறிவிடுது. அந்த பிரச்சனையை பொறுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சரியா இருக்காங்க. அதனால தோள்பட்டை வாதம், tholpattai Vali, தோள்பட்டை பிரச்சனைன்றது ஒரு பொருட்டே கிடையாது. அதனால நீங்கள் இது மாதிரி வந்து தோள்பட்டை பாதிச்சு ரொம்ப நாளாக நான் கஷ்டப்படுறேன் சார், நான் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எடுத்துறேன், நிறைய மருந்து மாத்திரைகள் ஊசி அப்படிலாம் பார்த்துட்டேன், ஏன் உள்ளே வந்து ஜாயிண்ட்லேயே கூட நான் இன்ஜெக்ஷன்லாம் பண்ணி பார்த்தேன், மேனிப்புலேட் பண்ணாங்க, அப்போவும் வந்து எனக்கு இந்த பிரச்சனையே சரியாகலை அப்படின்ட்டு நீங்கள் வேதனையோடு இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு முறை எங்களுடைய கிளினிக்கு வாங்க, கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையை சரி பண்ணி தரோம். உங்கள் கை தூக்க முடியுதா?
கை தூக்க முடியுது சார்.
முன்னாடி எப்போ எந்த அளவுக்கு தூக்கிங்க? முன்னாடி
முன்னாடி இந்த அளவுக்கு தூக்குது சார்.
இவ்வளோதான் வரும்,
இவ்வளோதான் சார் வரும், இதுக்கு மேலே வராது சார்.
இதுக்கு மேலே வராது.
வராது.
இப்போ ஃபுல்லாக வருது மேலே.
இப்போ ஃபுல்லாக வரும் சார்.
ஓகே சார்.
ஆமாம் சார், நல்லா வருது சார்.
நைட்லாம் இப்போ தூக்கமாக வருதா? முன்னாடி
முன்னாடி தூக்கமே வராது சார்.
ஓகே, கீழே இறக்கு. இப்போ உங்களால் எல்லாமே செய்ய முடியுதுல்ல?
எல்லாமே செய்ய முடியுது sir.
Okay, thank you sir. Super.
Okay okay.
லூஸாக Loose ஆயிடுச்சு. Relax, very good. Relax, relax, relax. உங்களுக்கு எவ்வளோ தூக்கம் வந்துச்சு கை சொல்லுங்க?
இந்த விழுந்து வந்துச்சு.
இவ்வளோதான் வருமா? சரி, பின்னாடி எவ்வளோ கட்ட வந்துச்சு?
லைட்டாக வந்துச்சு.
இப்படி லைட்டாக இருந்துச்சு. இப்போ பின்னாடி ஃபுல்லாக போகலை. ஓகே, கை பாருங்க, ஃபுல்லாக தூக்கிட்டீங்க பாருங்க. கையை ஃபுல் ரேஞ்ச் போயிடுச்சு. ஃபுல்லாக தூக்கிட்டீங்களா? அப்புறம் நல்லா இருக்குல்ல? கீழே போடுங்க கையை. ரைட், கீழே போடுங்க கையை.
கையை கீழே போடு.
இப்போ கட்டுங்க பின்னாடி.
பின்னாடி கையை கட்டு.
பாருங்கன்னு சொன்னாங்க. அதோட வந்தேன். உங்கள்கிட்ட பார்த்ததுல வந்து நல்ல சௌரியமும் நீங்க பார்க்குற அணுகுமுறையும் நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி சார்.
இருக்கு, நல்ல பூர்ண சுகம் கிடைக்குது.
Thank you, thank you.
எல்லா மக்களும் வந்து பார்த்து பயன்பெறுங்க.
Thank you, ரொம்ப நன்றி சார்.
சரிங்க.
கம்ப்ளைண்ட்
ஃப்ரோசன் ஷோல்டர், தோள்பட்டை தூக்க முடியாத இது 2 வருஷமா இருந்துச்சு. நானும் பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத இதுகள்லாம் இல்லை. மறுபடியும் நான் காமராஜ் சார் பிசியோதெரபி அவர்கிட்ட வந்து இந்த கை இன்னைக்கு தூக்க முடியும், இவ்வளோ அளவுக்கு தூக்க முடியாத அளவுக்கு வந்துருச்சு எனக்கு.
Super sir.
4-5 நாள் தான் ட்ரீட்மெண்ட்டு.
5 நாள் தான்.
5 நாள் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தது.
ஃப்ரோசன் ஷோல்டர் 5 நாள் தான்.
ஆமாம், 5 நாள்ல இவ்வளோ அளவுக்கு எனக்கு வந்துருச்சு.
Super sir.
ஆமாம்.
ஓகே, இப்போ கை எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஐயா முன்னாடி இருந்து கை தூக்கவே முடியல.
ம் ம்
ஐயாவுக்கிட்ட வந்தேன், நீதி சரியா வரல. நாடு பூரா சுத்தி பார்த்தேன், ஒன்னும் ஆகலையா. கையை எடுக்கிறப்பல ஆகி போச்சு.
ம்
ஐயாவுக்கிட்ட வந்தேன், சௌரியமாக்கி நல்ல குணமா இருந்த கையை எப்படி இருக்கு பாருங்க, மக்களே பாத்துங்க.
okay, super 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 super.
அழகா பார்த்து கையை அழகா தூக்கிட்டாரு.
Okay, thank you sir. Okay okay. நல்லா இப்படி உங்களுக்கு தோள்பட்டை வாதம் இருந்துச்சு, அதாவது ஃப்ரோசன் ஷோல்டர், சரியா?
ம் ம்
இப்போ வந்து ஒரு 7 நாள் எனக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கியா?
ஆமாம்.
இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா.
இப்போ எனக்கு பரவாயில்ல சார், இப்போ தேவலை.
முன்னாடி எப்படி இருந்துச்சு?
முன்னாடி வலி ஓவராக இருந்துச்சு.
ம்
தலை குளிக்க முடியாது, ட்ரெஸ்ஸு பண்ண முடியாது, சட்டை போட முடியாது, சேலை கட்ட முடியாது.
நைட்ல எல்லாம் வலி இருக்குமாம்மா தூங்கும்போது?
நைட்டு தூக்கம் இல்லாமல் வலிச்சிச்சு சார்.
எத்தனை மாசமா இருந்துச்சு?
அது ஒரு 4-5 மாதமாக இருந்துச்சு சார்.
ஓ, 4-5 மாசமா இருந்துச்சா?
ம்
ஓகே, இப்போ நல்லா ஆயிடுச்சுல?
இப்போ நல்லா ஆயிடுச்சு சார்.
Okay okay. தோள்பட்டை பிரச்சனையில வந்து ஒரு 6 மாசமா ரொம்ப சிரமப்பட்டேன்னு சொன்னீங்கல்லம்மா.
ஆமாம் சார்.
இப்போ எங்களுடைய கிளினிக்கில் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு?
ம். நல்லா ரிலாக்ஸாக இருக்குது சார். இப்போ நானே என் வேலையெல்லாம் நானே பண்ணிக்கிறேன்.
ஓகே. ஏன் அதுக்கு முன்னாடி என்ன உங்களால் உங்கள் வேலையை பார்க்க முடியலையா?
முதல்ல என்னால் பண்ண முடியாது. என்னால் சாப்பிட முடியலை சார். என்னால் ட்ரெஸ் பண்ண முடியாது, தலை சீவ முடியாது, சாப்பிட முடியாது. அது கூட அவர் தான், என் வீட்டுக்காரர் தான் எல்லாம் ஊட்டி விடுவாங்க.
ஓ, அந்த அளவுக்கு வலி?
ரொம்ப வலி இருந்துச்சு. இப்போ இங்கே வந்து பார்த்து இப்போ 5 நாளில் நல்லா கிளியர் ஆயிடுச்சு சார்.
ஓ, ஓகே. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அண்டமான்ல இருந்து வந்திருக்கோம் சார்.
ஓ, அந்தமான்லேருந்து வந்து இப்போ என்னுடைய ஹாஸ்பிட்டல் வந்து உங்களுக்கு வந்து எப்படி தெரிஞ்சது?
ஆமாம். எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தர் சொன்னாங்க, இங்கே மருதங்கநல்லூர் வில்லேஜ், அவங்க தான் இங்கே பார்க்குறாங்க, அங்கே போய் ஒரு தடவை காட்டலாம் வாங்கன்னு சொன்னாங்க.
ஓ,
அதனால தான் சார் வந்தோம்.
இப்போ வந்ததுனால சரியாயிடுச்சு.
வந்ததுனால சரியாயிருச்சு சார்.
தேங்க்யூம்மா.
ரொம்ப நன்றி.